எளிய இதயத்திற்கு சொந்தக்காரர்கள் இஸ்லாமியர்கள். இந்த எளிய இதயம்தான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பலவீனமாகவும் இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மனுவாத சிந்தனையுடைய ஆட்சியாளர்கள் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியாரிய கொள்கையை பிடித்துக் கொண்டு பார்ப்பனிய சிந்தனையை சுமக்கின்ற நபர்களாக இருக்கின்றார்கள். பிஜேபி பயன்படுத்துவது புல்டோசர் ஜஸ்டிஸ். நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுடன், ஆதிவாசி மக்களுடன், பிற்படுத்தப்பட்ட மக்களுடன் இணைந்து அவர்களுக்கான அரசியல் குரலாக இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும். இஸ்லாமினுடைய மார்க்கம் சொல்லுகின்றபடி நாம் வாழ்கின்றோமா? இல்லை என்றால் பார்ப்பனியம் சொல்லுகின்ற, அந்த பிஜேபி சொல்லுகின்ற, RSS சொல்லுகின்ற அதே சித்தாந்தத்தை நாம் மண்டையில் போட்டு அதற்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதை யோசிங்கள். சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இந்த புனிதமான திருமண விழாவில் கலந்து கொண்டு உங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் மத்தியில் பேசுவதில் நான் மிகுந்த பெருமை கொள்கிறேன் நண்பர்களே. முதலில் இந்த மணமக்கள் இருவருக்கும் என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அமைதி, அன்பு, புரிதல் நிறைந்த வாழ்க்கையை அருள வேண்டும் என நான் வேண்டுகிறேன். அன்பர்களே, இன்று நாம் இங்கு ஒரு திருமண விழாவுக்காக கூடியிருக்கிறோம் என நான் நினைக்கவில்லை. இது ஒரு சமூக விழாவாக, ஒரு அரசியல் விழாவாக நான் இதை பார்க்கின்றேன் நண்பர்களே. நான் நேற்று கூட ஒரு திருமணத்தில் கலந்து கொண்டேன். திருச்சியில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு திருமண நிகழ்ச்சியை நடத்தினார். பாவம், அங்கு பார்ப்பனருடைய ஆதிக்கம் மட்டுமே இருந்ததே ஒழிய மக்கள் அந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எந்த ஒரு சமூக புரிதலையும் சமூக கல்வியும் பெற்று சென்றதாக நான் பார்க்கவில்லை. சுமார் 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து ஒரு வேதனையோடு வரக்கூடிய ஒரு நிலைமையில் இன்று இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இது ஒரு சமூக விழா போல இருக்கின்றது. இது ஒரு அரசியல் நிகழ்வு போல இருக்கின்றது. மக்கள், இங்கு வருகின்ற மக்கள் ஒரு திருமண வாழ்த்துக்களை சொல்வதோடு மட்டும் இல்லாமல் இங்கு ஒரு கல்வியை கற்றுக்கொண்டு செல்கின்ற ஒரு நபரை நாம் இங்கு பார்க்கின்றோம், ஒரு கூட்டத்தை நாங்கள் இங்கு பார்க்கின்றோம் அன்பர்களே. அதற்கு கண்மணி காதர் அவர்களுக்கு தான் நன்றியை தெரிவிக்க வேண்டும் அன்பர்களே. ஏனென்றால் இவர் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் எல்லா முஸ்லிம் நிகழ்ச்சிகளும் திருமண நிகழ்ச்சிகளும் இப்படி நடப்பதில்லை.
ஆனால் கண்மணி காதரனுடைய இல்லத்தினுடைய திருமண நிகழ்ச்சி ஏன் இப்படி நடக்கின்றது என்பதை நாம் தீர்க்கமாக ஆழமாக யோசித்து பார்த்தோமானால், இவர் ஒரு சித்தாந்த ரீதியாக வளர்ந்த ஒரு சிந்தனையை காமிக்கின்றது. இது அவருடைய சிந்தனையின் அளவுகோலை காண்பிக்கின்றது. அவருடைய சிந்தனையின் அளவுகோல் ஒரு பெரியாரிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட, மதத்தின் அடிப்படையில் அவர் இஸ்லாமியராக இருக்கலாம், ஆனால் அவர் சிந்தனையின் அடிப்படையில் ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர். அந்த பகுத்தறிவு சிந்தனை அவரை ஒடங்க விடாமல் தடுக்கின்றது. இங்கு கூடியிருக்கின்ற நபர்களுக்கு ஏதாவது ஒரு கல்வியை, ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு ஆவா அவருக்கு இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்றால் அதிகமான பணம் தேவைப்படும். ஆனால் இவருடைய சொந்த குடும்ப நிகழ்ச்சியை ஒரு அரசியல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்துவது என்பது இவருடைய இருதயத்தினுடைய வலிமை, உயர்ந்த சிந்தனையினுடைய அளவுகோலை இதை காண்பிக்கின்றது. அன்பர்களே, எளிய இதயத்திற்கு சொந்தக்காரர்கள் இஸ்லாமியர்கள். இந்த எளிய இதயம்தான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பலவீனமாகவும் இருக்கின்றது. இங்கு அன்பை பார்க்க முடியும், இங்கு ஒரு சகோதரத்துவத்தை பார்க்க முடியும், இங்கு ஒரு நீதி நிலைநாட்டுவதை பார்க்க முடியும். இந்த எளிமையான இருதயத்தை எங்கிருந்து இவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள் என்றால், அங்கு உயர்ந்த நெறியான குரானிலிருந்து கற்றுக்கொள்வதை நாம் பார்க்கின்றோம். பார்ப்பனிய சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள் இந்த எளிய இதயத்தை ஒரு பலவீனமாக பார்க்கின்றார்கள். இது அவர்களுக்கு ஒரு பலவீனமாக, நமக்கு அது பலம், ஆனால் நம்மளுடைய எதிரிக்கு அது ஒரு பலவீனமாக இருக்கின்றது அன்பர்களே. அதனால் தான் இஸ்லாமியர்கள் இந்திய அளவில் சுமார் 18% இருந்தாலும் தமிழகத்தில் ஒரு 6%, குறைந்தது 7% இருந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மனுவாத சிந்தனையுடைய ஆட்சியாளர்கள் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியாரிய கொள்கையை பிடித்துக் கொண்டு பார்ப்பனிய சிந்தனையை சுமக்கின்ற நபர்களாக இருக்கின்றார்கள். ஆதலால் தான் இஸ்லாமியர்களை ஒரு எண்ணிக்கையாக பார்க்கின்றார்களே ஒழிய, இவர்களுடைய உயர்ந்த நெறியை பின்பற்றுகின்ற அந்த சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், நீதி, அன்பு, கருணை, இந்த அனைத்து மதிப்பீடுகளுக்கு சொந்தக்காரர்களான அந்த இஸ்லாமியர்களை இவர்கள் எண்ணிக்கையாகத்தான் பார்க்கின்றார்களே ஒழிய, அவர்களுடைய இருதயத்தை, அந்த பலம் வாய்ந்த இருதயத்தை ஒரு தலைவனை உருவாக்குகின்ற இந்த ஆண்டு சுதந்திர இந்தியாவில் தமிழகத்தில் திராவிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற, பெரியாரை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடவாதிகள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தலைமையை கொடுக்கவில்லை அன்பர்களே.
வெறும் 5 6 எம்எல்ஏயோடு இருக்கின்றது. இந்திய அளவில் பார்த்தோமானால் ஒன்லி 24, 15%. 15% என்பது பட்டியல் சாதியினரும் இஸ்லாமியருடைய எண்ணிக்கையும் சமமாக இருக்கின்றது. ஆனால் பட்டியல் சாதியினர் அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சுமார் 131 எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் இந்திய அளவில் வெறும் 24 எம்பிக்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த 24 எம்பிகளும் ஒரு மந்திரி கிடையாது நண்பர்களே. எவ்வளவு பலம் வாய்ந்த பெரும்பான்மையாக இருக்கின்ற இஸ்லாமியர்கள் நாம், ஆனால் இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தில் பலனற்ற நபர்களாக இருக்கின்றோம் நண்பர்களே. ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் ஒரு எண்ணிக்கையாக பார்க்கின்றார்களே ஒழிய இவர்கள் மத்தியில் ஒரு தலைமை பண்புள்ள ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும், அமைச்சர்களை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று சிந்தனை இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு இல்லை என்பர்களே. வருங்காலத்தில் நாம் ஒரு நல்ல தலைமை பண்புள்ள இந்த நிகழ்ச்சி, இந்த திருமண நிகழ்ச்சி நிறைய நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது அன்பர்களே. இந்த திருமண நிகழ்ச்சியின் மூலமாக நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன், இஸ்லாமியர்கள் தயவு செய்து நீங்கள் அரசியல் வகுப்புகளை ஒவ்வொரு தெருவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு நடத்துங்கள். அரசியல் அதிகாரம் மட்டுமே துன்ப கூட்டினுடைய திறவுகோல் அன்பர்களே. உங்களுடைய சமூக பிரச்சனை, உங்களுடைய பொருளாதார பிரச்சனை, உங்களுடைய பண்பாட்டு பிரச்சனை, உங்களுடைய கல்வி பிரச்சனைகளுக்கெல்லாம் திறவுகோல் என்பது அரசியல் அதிகாரம் அன்பர்களே. அரசியல் அதிகாரத்தில் நாம் ஒரு எண்ணிக்கையில் பலமாக இருந்தாலும் அரசியல் அதிகாரத்தில் நாம் அனாதைகளாக இருக்கின்றோம். அரசியல் அதிகாரத்தில் நாம் வந்தேரி போல இருக்கின்றோம். இது நம்மளுடைய நாடு, இது நம் நாடு. ஆனா நம் நாட்டில் நாம் அகதிகள் போல வாழுகின்ற ஒரு சூழல். CAA, NIA போன்ற சட்டத்தின் மூலமாக நம்மளை பயமுறுத்துகின்றார்கள். இந்தியாவினுடைய பிரஜை நாம் இந்த சட்டத்தின் மூலமாக நம்மளை வன்கொடுமை செய்கின்ற ஒரு நிலைக்கு செல்கின்ற நண்பர்களே. சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், புல்டோசர் ஜஸ்டிஸ். பிஜேபி பயன்படுத்துவது bulldozer justice. Bulldozer justice, bulldozer justice என்றால் புல்டோசர் தான் நீதியை பேசுமா? அங்கு நீதிமன்றத்திற்கு எந்த வேலையும் இல்லை, காவல்துறைக்கு எந்த வேலையும் இல்லை, உளவுத்துறைக்கு எந்த வேலையும் இல்லை. புல்டோசருக்கு மட்டும் வேலையை இந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கின்றார்கள் நண்பர்களே. எந்த ஒரு சந்தேகத்தின் பேரிலும் எந்த ஒரு வீட்டையும் தரைமட்டமாக்கி விடலாம், எந்த ஒரு கடையும் தரைமட்டமாக்கி விடலாம். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நிலைமை. நீதிமன்றத்தினுடைய நீதிக்காக காத்திருப்பதில்லை இந்த ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர்கள் புல்டோசரை பயன்படுத்தி எத்தனை கடைகளை வட இந்தியாவில் நொறுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? எத்தனை வீடுகளை நொறுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த இந்தியாவினுடைய மதிப்பீடுகளாக இருக்கின்றது. அந்த பிராமணிய தத்துவம் நம்மளை ஒரு கிள்ளுக்கீரை போல பார்க்கின்ற ஒரு சூழலாக இருக்கின்ற நண்பர்களே. ஆதலால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், இஸ்லாமியர்களே, நீங்கள் விலை போகின்ற சமுதாயமாக இருக்கக்கூடாது. நீங்கள் விலை போகின்ற சமுதாயமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய எளிய இதயம், உங்களுடைய எளிய இதயம் உங்களை விற்கின்ற தேர்தல் காலங்களில் 200 ரூபாய்க்கும் 300 ரூபாய்க்கும் கோட்டர் பாட்டிலுக்கும் விற்கின்ற ஒரு அவல சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் நண்பர்களே. நமக்குன்னு ஒரு மறை இருக்கின்றது, நமக்குன்னு ஒரு வேதம் இருக்கின்றது. அந்த வேதம் உங்களை நீதிக்காக நிற்க சொல்லுகின்றது, நியாயத்திற்காக நிற்க சொல்லுகின்றது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க சொல்லுகின்றது. அதனால் சாதி ஒழிப்பு போராட்டத்தில் முதன்மையாக இருக்கின்ற நபர்கள் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் நண்பர்களே. இந்த இஸ்லாமியர்கள் சாதி ஒழிப்பு போராட்டத்தில் இருந்தால்தான் இந்த நாட்டில் 85% இருக்கக்கூடிய 7000 சாதிகளாக பிரிக்கப்பட்டு அந்த 7000 சாதிகள் தீண்டத்தகாதவர்களாகவும் சுமார் 1000 சாதிகளுக்கு மேலாக எந்த ஒரு அரசியல் அதிகாரத்திலும் நிர்வாகத்திலும் காவல்துறையிலும் நீதித்துறையிலும் எந்த ஒரு இடமும் இல்லாத ஒரு சூழல் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய SC ST OBC மக்களுக்கு இருக்கின்ற நண்பர்களே. அதனால் உங்களை நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுடன், ஆதிவாசி மக்களுடன், பிற்படுத்தப்பட்ட மக்களுடன் இணைந்து அவர்களுக்கான அரசியல் குரலாக இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இங்கு இறை மறை என்ன சொல்லுகின்றதோ அந்த அன்பு, கருணை, சகோதரத்துவ ஒரு தேசத்தை, ஒரு சமத்துவ தேசத்தை நாம் இங்கு காண முடியும் நண்பர்களே. இல்லை என்றால் பார்ப்பனியம் ஆண்டுதல்னால் என்ன செய்யும்? இந்த ராம்ராஜ்யம் கடந்த 10 ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வட இந்தியாவில் உணவுக்கு பதிலாக சாணியை சாப்பிட கொடுக்கின்றார்கள், தண்ணிக்கு பதிலாக மூத்திரத்தை, மாட்டினுடைய மூத்திரத்தை குடிக்க சொல்கின்றார்கள். அந்த நெய் எல்லாம் தீயில் எரியக்கூடிய ஒரு எண்ணெயாக மாறிக்கொண்டிருக்கின்றது நண்பர்களே. இதற்கெல்லாம் காரணம் நாம் நம்மளுடைய இறை மார்க்கத்தில் சொல்லியிருக்கின்ற அந்த தத்துவத்தை, அந்த உயர்ந்த நெறியை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லாத ஒரு நபர்களாக, ஒரு இஸ்லாமியர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றையிலிருந்து நாம் உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். இந்த ஒரு நல்ல கண்மணி காதர் அவருடைய நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். நாம் இஸ்லாமினுடைய மார்க்கம் சொல்லுகின்றபடி நாம் வாழ்கின்றோமா, இல்லை என்றால் பார்ப்பனியம் சொல்லுகின்ற, அந்த பிஜேபி சொல்லுகின்ற, RSS சொல்லுகின்ற அதே சித்தாந்தத்தை நாம் மண்டையில் போட்டு அதற்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதை யோசிங்கள். நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களிடம் நிற்கின்றீர்களா, ஆதிக்க சாதிகளோடு நிற்கின்றீர்களா? நீங்கள் நிற்க வேண்டியது, உங்களுடைய மறை சொல்லுகின்றது என்ன என்றால், நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களோடு நிற்க வேண்டும். ஒடுக்கப்பட்டவனுடைய குரலாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்களுடைய மக்களுடைய நீதிக்காக நீங்கள் நிற்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய இறைமறை. இந்த திருமண நிகழ்ச்சியில் நான் கற்றுக்கொள்கின்றேன். நான் கற்றுக்கொள்கின்ற பாடம் அதிகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு திருமண நிகழ்ச்சியும், அது ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, கண்மணி காதரனுடைய இந்த திருமண நிகழ்ச்சியின் மூலமாக கற்றுக்கொண்டு வருங்காலத்தில் உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளை ஒரு அரசியல் நிகழ்ச்சிகளாக, ஒரு சமூக நிகழ்ச்சிகளாக நீங்கள் நடத்த வேண்டும் அன்பர்களே. இன்றைக்கு இந்தியாவில் மூன்று சமூகம் தான் இருக்கின்றது. ஒன்னு இஸ்லாமியர்கள், இன்னொன்னு தலித், இன்னொன்னு சீக்கியர்கள், இன்னொன்னு பார்ப்பனர்கள். இவர்கள் தான் ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் அனைவரும் சாதிகளாக இருக்கின்றார்கள். கிறிஸ்தவம் கூட சாதியை சுமந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சாதியை ஒழிக்க வந்த மார்க்கம், சாதியை மட்டும் ஒழிக்க வந்த மார்க்கம் சீக்கியம் அன்பர்களே. அந்த சீக்கியத்தினுடைய பிறப்பிடமாக இருக்கக்கூடிய குரு நானக்கினுடைய இடம் இன்றைக்கு பாகிஸ்தானில் இருக்கின்றது. அந்த பாகிஸ்தானில் பல கோடி ரூபாய் செலவு செய்து பாகிஸ்தானில் கரத்புரா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை பாதுகாக்கின்ற இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். ஆதலால் அந்த சகோதரத்துவ உணர்வு, அந்த அமைதியினுடைய உணர்வு, அந்த சமத்துவ உணர்வை நாம் தேசம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடப்பாட்டு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அது செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்ஷிராம். வாஹே குருஜி கா கால்சா, வாஹே குருஜி கி ஃபதே.